வணக்கம். பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களின் நாளாந்த வேதனம் குறித்து வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த வேதன அதிகரிப்பு தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. தொழில் ஆணையாளரினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாகும். நாளாந்த விசேட கொடுப்பனவு முன்னூற்று ஐம்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களுக்கான நாளாந்த மொத்த கொடுப்பனவு ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மேலதிக தேயிலை கிலோ ஒன்றுக்காக வழங்கப்படும் கொடுப்பனவும் எண்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சீமந்தின் விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் அமலாகும் வகையில் சீமந்து விலையை குறைப்பதற்கு சீமந்து நிறுவனங்கள் தீர்மானித்திருக்கின்றன. குறித்த நிறுவனங்கள் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ஐம்பது கிலோகிராம் சீமந்து மூடை ஒன்றின் விலையை ஐம்பது ரூபாவினால் குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய சீமந்து மூடை ஒன்றின் விலை இரண்டாயிரத்து நான்கு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக சீமந்து நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. பேருந்து கட்டணம் குறைக்க முடியாதென அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டீசல் விலை குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து பயண கட்டணத்தை குறைக்க முடியாது என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இதனை குறிப்பிட்டிருக்கிறார். பேருந்து கட்டணங்கள் தொடர்பான தேசிய கொள்கையின் விலை சூத்திரத்தின் அடிப்படையில் கடந்த வருடம் ஜூலை மாதத்தில் வருடாந்த கட்டணம் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனவே இந்த வருடத்திற்கான கட்டணத்தை எதிர்வரும் ஜூலை மாதத்தில் மாத்திரமே திருத்த முடியும் எனவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.